கொடுத்துருக்காங்க. எப்படி இப்ப நிர்வாகம் பண்ண முடியும்?
நான் கூட்டிட்டு போறேங்க மேம். திருப்பூர் எத்தனை கம்பெனி ஓடி நான் கூட்டிட்டு போறேங்க.
அங்க கட்டத்துக்கு கொடுங்க, நானே செஞ்சு தரேங்கிறேன்.
சரிங்க சார், வாங்க.
என்ன என்ன பிரச்சனை அண்ணா? என்ன பிரச்சனையா?
அண்ணா நம்ம பாத்தீங்கன்னா எது சொன்னாலும் அவங்க மதிப்பு சொல்லி.
தம்பி எங்கிருந்து வரீங்க?
எஸ்டிபி இருந்து வரேங்க.
கார்டுங்க, ஐடி கார்டு கொடுங்க.
நீங்க யாருங்க?
நீங்க ஐடி கார்டு கொடுங்க. மக்கள் ஜனநாயக முன்னேற்ற இருந்து வராங்க.
ஐயோ வார்த்தை வந்து கொஞ்சம் சூடா வருது.
வாட்டு
ஏன்னா நம்ம இல்லாதப்பட்ட
என்ன பேசணும்னு சொல்லுங்க.
என்னம்மா பேசுனாங்க?
உங்களுக்கு எவ்வளவு நாள் டைம் கொடுக்கறது அப்படின்னா வேலை இல்ல, நம்மளுக்கு வேலை இல்லை.
கழுத்துல ஓடுங்க தம்பி.
இல்ல உங்க ஐடி கார்டு நான்
எங்க ஐடி கார்டு வேணுமா?
பாத்துக்கலாம்.
ம் கொடுங்க, ஐடி கார்டு கொடு. பாரு தம்பி. ஓகே தம்பி. ம்
சார் இல்லைங்க, அவர்
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற வந்து வந்திருக்கோம்.
இல்ல என்ன கேட்டாரு?
நீங்க இஎம்ஐ கட்டுறீங்க.
ஓ,
வர சொல்ல கட்டுறேன் சொல்லு, வர சொல்ல கட்டுறேன்.
ஜோப்ல இருந்து
இல்ல இல்ல தம்பி வர சொல்லு தம்பி.
சார் நீங்க
அவர் பாக்கெட்ல இருந்து பணம் கொடுத்தா நான் இஎம்ஐ கட்டுறேன்.
கட்டுறேன்.
சார் நீங்க யாருன்னு ஒரு நிமிஷம் சொல்லிக்கிறேன்.
கண்ணா இங்க
நான் மக்கள் அதான் கேக்குறேன், மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துல வந்திருக்கேன். நான் ஐடி கார்டு பாத்துட்டேன். அப்புறம் அவரு கட்டுறாரான்னு கேட்டா சொல்லுங்க.
முன்ன பின்ன இருந்து அனுசரிச்சு போங்க.
சொல்லுங்க
சார் சொல்லுங்க சார்.
ரஞ்சித் என்ன சொல்றாரு? நம்ம கஸ்டமர்கிட்ட பேசுங்க, அவர் போன் கொடுங்க எனக்கு.
அப்படியா
நான் அப்படியே பேசுறேன்.
சொல்லுங்க
லவுட் ஸ்பீக்கர் போடுங்க.
சார். நான் கட்டுறேன் தான் சொல்கிறேங்க. டைம் வேணும்னா உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா சார்? நீங்கள் என்னங்கிறீங்க? நீ என்ன விற்று கட்டு, அதை கட்டு, இதை கட்டுங்கிறீங்க. நீங்களே சொல்லுங்கள். விற்று கட்டினா எப்படி சார் கட்டுவேன் சொல்லுங்கள்.
இருக்கிறது ரெண்டு
ஏன் சார் நம்ம லோன் வாங்கும்போது 2.5 வருஷம் முழுசா பணத்தை கொடுக்குறோம்ல சார்.
சார் நான் என்ன
சொல்லிருக்கணும்? என்னால கரெக்டா இஎம்ஐ கட்ட முடியும்னு சொல்ல வேண்டியதா
சார், நான் இந்த மாதிரி சூழ்நிலை யாருக்கு வராதுங்க. ஓகேங்களா? யாருக்குமே இந்த மாதிரி சூழ்நிலை வரும்னு தெரியாது. நான் வெளியே இல்லைங்க சார், வெளியே வாங்கியாச்சும் உங்களுக்கு பணம் கொடுத்தேனா இல்லையா?
எங்கீங்க
சார்? நான் உங்களுக்கு மாசம் மாசம் லோனு லேட் பேமெண்ட் ஆனாலும் உங்களுக்கு கட்டினா இல்லையா சொல்லுங்க சார்.
வாங்கி கொடுத்த வேண்டிய எனக்கு லேட் ஆக கூடாதுங்க ஃபர்ஸ்ட்.
சார் நான் என்ன சொல்றேன்னா,
எனக்கு செக் பவுன்ஸ் ஆக கூடாதுங்க எனக்கு ஃபர்ஸ்ட்.
அவர் பேர் என்ன பண்றது? கேளு
ரங்கநாதன்.
கேளுங்க, நீங்களே கேளுங்க.
அண்ணா உங்க பேர் என்னன்னு கேக்குறாங்கண்ணா.
ரங்கநாதனுங்க, பிரான்ச் மேனேஜருங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அதான் எனக்கு டைம் வேணுங்கண்ணா.
நான் உங்களுக்கு என்ன சொல்லி பணம் கொடுத்தேங்க, ஞாபகம் இருக்குங்களா?
அண்ணா நான் என்ன சொல்லி தரேன்னா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா நான் கட்டுறேன்னு தான் சொல்றேன். எனக்கு டைம் ஓகேங்களா?
லைவ் ஓடிட்டு லைவ் ஓடுது.
அண்ணா 45 நாள்ல என்ன பண்ண, 45 நாள் என்ன வேணா நடக்கலன்னு தெரியுதுண்ணா. ஆனா தொழிலே நடக்கலண்ணா. நான் ஓப்பனா சொல்றேன்னா எனக்கு தொழில் நடக்கல. ஓகேவாண்ணா?
ஏங்க பணம் வாங்குற எல்லாருமே தொழில் நடக்க தொழில் நடக்க உட்காந்தே இருந்தா நான் இப்ப என்ன பண்ணிட்டோம்? உட்காந்து பைத்தியக்கார கேள்வி கேட்டே உட்காந்துருக்கணும். நான் சொல்றேன் எல்லாத்தையுமே கேட்டே உட்காந்துருக்கணுமா? என்ன சும்மா கேட்கவே கூடாது உங்கள்கிட்ட பணத்தை.
சார் கேட்கலாம் சார், தப்பு இல்லை. நான் என்ன சொல்றேன், உங்கள்கிட்ட நான் தகாத வார்த்தை எதுவும் விடலைங்க. நான் என்ன சொல்றேன், டைம் தான் வேணும்.
நீங்க என்ன லாஜிக்கா எனக்கு தெரிஞ்சு எனக்கு புரிய மாட்டேங்கிறீங்க. சொல்லி சொல்லி உட்காந்துட்டீங்க. நான் உங்கள்கிட்ட திரும்ப பணமே கேட்க கூடாது அப்படின்னு சொல்ல வரீங்க.
தூக்கிட்டு போ சாமி, எவ்வளவு வருமோ நீ வச்சு எடுத்துட்டு வீட்டுக்கு.
என்ன லாஜிக்கல் நீங்க பேசுறீங்க எனக்கு புரியல.
அம்மா எதுக்கு அதெல்லாம் சொல்றீங்க?
அப்புறம் பேசும்போது கஷ்டமா இருக்கு சார்.
புரியல எனக்கு சொல்லுங்க.
சார் எனக்கு டைம் வேணும் சார். இப்போதைக்கு என்னால் கட்ட முடியாதுங்க. நான் வந்து என்னென்னா தொழில் இன்னுமே ஸ்லோ மூவிங் தான் இருக்குது. நான் வந்து கொஞ்சம் ரன் பண்ணிட்டு உங்களுக்கு நான் கட்டி தரேங்க.
பிசினஸ் லோன் பேச அதான் கொடுத்துருக்கீங்க.
பர்சனல் லோனா பிசினஸ் லோனா?
பிசினஸ் லோன், பர்சனல் பிசினஸை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்குங்க.
பிசினஸ் பேஸ் பண்ணி எப்படி பர்சனல் லோன் கொடுத்தீங்க?
இவர் ஐடி ஜிஎஸ்டி வச்சு.
அவருக்கு என்ன கேப்பபிலிட்டி இருக்கோ அதை வச்சு தானே கொடுத்தீங்க.
ஆமாங்க சார்.
அப்புறம் பிசினஸ் லோன்னா
சும்மா ஒரு இருங்க, அது வந்து தரதுன்னா குறிப்பிட்ட அமௌண்ட் தான் கொடுப்பாங்க. இது அவர் மிஷின் போட்டிருக்காரு, மிஷினை வச்சு தான், அதாவது பிசினஸ் ஆமாங்க சார், பிசினஸ் தான் கொடுத்துருக்கு.
அப்ப பிசினஸ் லோனா அப்போ? என்ன லோன் கொடுத்துருக்கீங்க ஜி? பிசினஸ் லோனா பர்சனல் லோனா?
பிஎல் தான் கொடுத்துருங்க, பர்சனல்
பிஎல் தான் கொடுத்துருக்கீங்க. அப்புறம் மிஷின் தூக்கிட்டு போறேன்னு சொல்றீங்க, மிஷின் தூக்கிட்டு போறேன் எப்படி சொல்லுவீங்க?
மிஷினை வச்சு தான் சார் லோன் வாங்கியிருக்கு.
மிஷின் அனுமதி சொல்லணும் உங்கள்ட்ட.
சார் மிஷின் ஓடுது, மிஷின் நான்
மிஷினை ஏங்க லைன்ல தான் இருக்கு.
அவரே பேசுறாரு.
பேசுங்க பேசுங்க சார்.
என்ன டவுட் சார் உங்களுக்கு?
இல்ல மிஷினை வித்து கட்டுன்னு சொன்னீங்களாமா? மிஷினை வித்து கட்டுன்னு சொல்றதுக்கு இவர் யாருங்க?
இங்க பாருங்க, மாசம் டியூ நான் வந்து கட்டணும்னு சொல்லி பணம் வாங்கியிருக்கோம்.
சொல்லுங்க. சரி, இப்ப கட்ட முடியல, இப்ப என்ன பண்ணலாம்? சரி, இப்ப கட்ட முடியல என்ன பண்ணலாங்க?
கட்ட முடியலன்னு பணம் வாங்குறேன் சொல்லிட்டே உட்கார்ந்து நான் சும்மா கேட்டே உட்கார்ந்துருக்கேன். நான் என்ன பண்றது சொல்லுங்க.
சரி, நீங்க எல்லாம் என்ன பண்ணலாம் நீங்க சொல்லுங்க, அதான் கேக்குறோம்.
இல்ல நீங்க நியாயமா
சார் நியாயம் வேணாம், சட்டம் என்னவோ அதை சொல்லுங்க, உங்க லீகல் என்னவோ அதை சொல்லுங்க.
இல்ல நீங்க ஒரு பொசிஷன்ல தான் இருக்குன்னு நீங்க பேசுறீங்க.
சொல்லுங்க.
நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க கம்பெனி நடத்திட்டு இருக்கீங்க.
சரிங்க. சரிங்க.
நீங்க ஒரு ஃபினான்ஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒருத்தர் பணம் கொடுத்துட்டீங்க, பணம் இல்லைன்னு சொல்றாங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் லீகலா போவேன்.
லீகலா?
ஆமா.
லீகலா நான் 45 நாள் டைம் கொடுத்தேன், நீ என்ன பண்ற?
லீகலா போவேன்னு சொன்னேன். 45 நாள் இல்ல, 400 நாள் ஆனாலும் நான் லீகலா போவேன்னு சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க?
நான் நியாயமா 45 நாள்.
நியாயம் வேணாம், சட்டம் என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க. நியாயம் எனக்கும் நியாயம் இருக்கு, அவருக்கும் நியாயம் இருக்கு, உங்களுக்கும் நியாயம் இருக்கும்.
சட்டப்படி டியூ பவுன்ஸே பண்ணக்கூடாதுங்க. நீங்க
சரிங்க, அவரு பவுன்ஸ் பண்ணிட்டாரு, இப்ப என்ன பண்ணலாம்? அது இப்ப ஜி, இப்ப அவரால கட்ட முடியல, இப்ப என்ன பண்ணலாம் அதை சொல்லுங்க.
வெளிய அரேஞ்ச் பண்ணி கொடுக்க சொல்லுங்க.
வெளியே அரேஞ்ச் பண்ணி கொடுக்க சொல்ல நீங்க யாரு?
நான் தான் சொல்லணும், நான் தான் பணம்.
நீங்க இப்ப உங்க பணம் உங்க ஜோப்ல இருந்து கொடுத்தீங்களா?
ஏங்க
இல்ல கேக்குறேன், உங்க ஜோப்ல இருந்து கொடுத்தீங்களா மிஸ்டர் ரங்கநாதன் சார்? உங்க ஜோப்ல இருந்து கொடுத்தீங்களா?
சார் பணத்தை கையெழுத்து போட்டு கொடுத்தது நான் தான் சார். ஏன் சார் பணம்
சார்? சார் நீங்க இன்னைக்கு நீங்க வேலையை விட்டு போயிட்டீங்கன்னா அந்த பணத்துக்கு நீங்க கேரண்டியா, அடுத்து வர ஒரு கேரண்டிங்களா?
பணம் வந்திருக்காது சார்.
சார் நீங்க வேலையை விட்டு, சார் நீங்க மேனேஜர் தானே சார்?
சார் கேட்க ரைட்ஸ் எனக்கு இருக்கு. நான்
சார் இல்ல நீங்க மேனேஜர் தான், இல்ல HDB manager தான் நீங்க, இல்ல ஓனரா? சார் நான் கேட்கறது புரியுது இல்லையா? HDB மேனேஜரா ஓனரா?
இந்தியா ஃபுல்லா கடன் வாங்குற ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கும் ஓனர் போய் போய் பணம் கொடுக்க முடியுமா?
அப்ப அது தெரியுது இல்லைங்க, அது தெரியுது இல்ல? இல்ல அப்புறம் ஓனர் மாதிரி பேசினா என்ன சொல்றது?
நீங்க பேசணுங்கிறதுக்காக பேசக்கூடாது, தெளிவா பேசணும்.
நான் தெளிவா பேசுறேன், உங்களுக்கு புரியலன்னு சொல்லுங்க, இன்னொரு தடவை சொல்றேன். நீங்க ஓனரா மேனேஜரான்னு கேட்டேன்.
கொஞ்சம் புத்திசாலி மாதிரி பேசுங்க சார். நீங்க இந்த மாதிரி முட்டாள்தனமா பேசாதீங்க.
யார் முட்டாள்தனமா பேசுறீங்க? இல்ல வண்டி வீட்டு முன்னாடி ஆளை நிறுத்தி மிஷினை தூக்கிடுவேன் வித்து கூடன்னு சொல்லி நின்னு கத்திட்டு இருக்கிறவன் வந்து புத்திசாலியா முட்டாளா?
ஒரு பேங்கோட ஓனர் எல்லாரோட வீட்டுக்கும் நேர்ல போய் லோன் கொடுக்க முடியும்?
அப்புறம் எப்படி? அப்புறம் நீங்க பேங்க்ல வேலை தானே செய்றீங்க, அப்ப வேலை மட்டும் செய்யுங்க சரிங்களா?
வேலை செய்யறவங்க
வேலை செய்யறது வேலை மட்டும் செய்யுங்க. அதை விட்டுட்டு இல்ல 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 சார், இல்ல அதை விட்டுட்டு ஓனர் மாதிரி பேசாதீங்க. என்ன வேலை அப்ப நீங்க வேலையை விட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கீங்களேன், இவர் அப்ப லோன் கட்டிட்டு இருப்பாரு.
நான் என்
அப்ப அந்த பணத்துக்கு நீங்க பொறுப்பா இல்ல அதுக்கு அடுத்து வரவர் பொறுப்பா? இல்ல நீங்க லோன் கொடுத்தவங்க எல்லாத்தையும் வசூல் பண்ணி கொடுத்துட்டா வேலையை விட்டு போகணும்னு உங்களுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா?
இது எல்லாத்தையும் விட பணம் வாங்கி
சார் இல்ல சார், பதில் சொல்லுங்க சார். இல்ல இல்ல எல்லாத்தையும் விட வேற. இப்போ இன் கேஸ் நீங்க இல்ல உங்க கம்பெனில இருந்து உங்களை டெர்மினேட் பண்ணிட்டாங்க, இல்ல நீங்களா பர்சனல் ரீசன்ல போயிட்டீங்க, அப்போ இதுக்கு யார் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த பணத்துக்கு? இப்ப கையெழுத்து போட்டு கொடுத்தா நான் தான் பொறுப்புன்னு சொல்றீங்கல்ல, அப்ப வேலையை விட்டு போகும்போது இவட்ட வசூல் பண்ணி கொடுத்தா போவீங்களா?
அது போறப்ப நான் பாத்துக்கிறேங்க.
போறப்ப அப்ப அதேதான் சார் சொல்றேன் சார். இவனால இப்ப கட்ட முடியல, இவனால இப்ப கட்ட முடியல, என்ன பண்ணலாம்னு அதை சொல்லுங்கன்னு கேக்குறேன்.
பதில் சொல்லுங்க, போறப்ப பாத்துக்கலாம்.
சரி, அப்ப அந்த பொறுப்பு அப்ப அவர் பணத்துக்கு அப்ப நீங்க போகும்போது அப்ப நீங்க பொறுப்பு இல்ல
போகும்போது பாத்துக்கலாங்க. எனக்கு இப்ப நான் இருக்கல, எனக்கு
சார்? அதான் சார் சொல்றேன், இப்ப இவனால கட்ட முடியாது சார். இப்ப என்ன பண்ணலாம்? இவர்ட்ட பணம் இல்லை, இவர்ட்ட பணம் இல்ல, இல்ல இவர்ட்ட பணம் இல்லை, இப்ப என்ன பண்ணலாம்?
போறதா
வெளியே அரேஞ்ச் ஆகல. வெளியே அரேஞ்ச் ஆகலைன்னா சார் நம்மள்ட்ட கூப்பிட்டுருக்காங்க. அரேஞ்ச் ஆனா அவர் அரேஞ்ச் கட்டியிருப்பாரு அவரு.
என் பணத்தை வச்சுதான் மிஷினை
உங்க பணம் இல்ல, உங்க பணம் இல்ல
உங்க பணத்தை வச்சு மிஷின் சார், உங்க ஸ்டாஃப் சொல்றாப்புல மிஷின் எல்லாம் வச்சுதான் மிஷினை பார்த்தா நாங்க பணம் கொடுத்தோங்கிறாரு. இல்ல நான் என் பணத்தை வச்சுதான் மிஷின் வாங்கி போட்டாருங்கிறீங்க.
ஆமாங்க ஆட்டோ வாங்கியிருக்காரு, அவர்கிட்டயே கேளுங்க.
சார். நீங்க சார் சார் உங்க பணங்களா சார்?
உங்க பணங்களா பிரதர்?
ஆமா, நீங்க தான் சொன்னீங்க.
அதாங்க, இல்ல நான் கேக்குறேன், உங்க பணமான்னு கேக்குறேன்.
ஆமாங்க.
நீங்க சோப்புல கொடுத்த பணமா சார்?
சார்புல வந்தா என் பணம் தாங்க.
என்ன சார் பேசுறீங்க? அப்ப வேலையை விட்டு போகும்போது உங்க பணம் இல்ல, கிளைண்ட் போனா HDB பணம் சொல்லுங்க
ஆன் ரோல் ஸ்டாஃப் தானே நான் எனக்கு.
சார். நீங்க ஆன் ரோல் இருந்துட்டு போங்க, நான் வேணாம்னு சொல்ல.
எனக்கு கேக்குற ரைட்ஸ் இருக்கு.
ஐயோ சார், நீங்க கேளுங்க சார், நீங்க பணம் கொடுத்துருக்கீங்க கேளுங்க. இல்ல நீங்க பணம் கொடுத்துருக்கீங்க கேளுங்க
நீங்க இடையில குறுக்கால வந்து பேசுறீங்க, உங்களுக்கு பேசுறதுக்கு ரைட்ஸே கிடையாது.
சார். அவர் ஏங்க, யாருக்கு ரைட்ஸ் இல்ல?
அப்ப உங்களுக்கு இந்த மாதிரி பேசுற ரைட்ஸ் இருக்காது
சார். அவரு சார், நான் ஒரு ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர். ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
நான் பதில் உங்கள்ட்ட பேசிட்டு தான் இருக்கேன்.
ஒரே அதுதான் நானும் உங்கள்ட்ட பேசிதான் இருக்கேன். ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் நானு, சரிங்களா? இந்த மாதிரி வந்து வீட்டுல நின்று அசிங்கப்படுத்துறாங்க.
இல்ல சார், மாநில கட்சி தலைவர்னா கட்டாம இருக்க வைக்கிறது
நாங்க கட்ட மாட்டோம்னு சொல்ல, டைம் தானே கேட்டோம். கட்ட மாட்டோம் யார் இல்ல. இப்போ இவ்வளவு நேரம் பேசணும். இல்ல இல்ல நல்லா கேளுங்க, இவ்வளவு நேரம் பேசணும். ஒரு சைடு லைவ் ஓடிட்டு இருக்குது. இல்ல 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 உங்களுக்கு புரிய இல்ல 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 இப்ப அப்ப நீங்க இப்ப பணம் இல்லைனாலும் வந்து மிரட்டி பணம் வாங்குறது உங்க வேலையா சார்?
உங்களோட மெயின் வேலையா சார்?
உங்க RBI rules பிரகாரம் வந்து மிரட்டுறதா சார்? நீங்க ரவுடிகளா சார்? இல்ல நீங்க ரவுடிகளா பொறுக்கிகளா சொல்லுங்க? இல்ல அயோக்கியர்களா நீங்க வந்து? இல்ல இல்ல அப்ப நீங்க வந்து மிரட்டி தான் பணம் வாங்குவேன்னு பேசுறீங்களா? அப்போ அவரே பணம் இல்ல, இல்ல இல்ல அவர்கிட்ட பணம் இல்ல, இப்ப என்ன பண்ணலாம் தான் உங்கள்ட்ட கேக்குது. அதை விட்டு ரெடி பண்ணி கொடுங்குறீங்க. அவர் ரெடியான கட்டி கொடுத்துருப்பாரு, அவரே எங்கள்கிட்ட வர போறாரு. இத்தனை மாசமா கட்டினவருக்கு இப்ப கட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது?
ரஞ்சித் கேளுங்க, நான் மிரட்டிட்டு பேசிட்டு இருக்கேன், அவர்கிட்ட கேளுங்க கொஞ்சம்.
அப்புறம் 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 நீங்க இல்ல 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 சார், இல்ல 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்ப நீங்க சொல்றீங்க, அப்புறம் எங்க கட்சியில இருந்து பணம் கொடுக்க வேணாம்னு சொல்றதுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க. அப்ப யாருக்கு நாங்க கொடுக்க வேணாம்னு நீங்க சொல்றீங்க?
நீங்க அதான பண்றீங்க? என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு
என்ன சார்? அல்ல உங்களுக்கு இப்ப நீங்க மிரட்டுறதுனால தான் சார் நாங்க சொல்றோம்.
நீங்க என்ன பண்ணுங்க? நீங்க என்ன பண்ணுங்க? நீங்க என்ன பண்ணுங்க?
நீங்க மிரட்டுறதுனால தான் நாங்க பேசுறோம்.
தெரியல, என்ன பிரச்சனை உங்களுக்கு தெரியல.
இப்ப எங்கேயோ உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க. நாங்க வந்து ஃபீல்ட்ல இருக்கோம். இப்ப நேர்ல வாங்க,
வர சொல்லுங்க, நேரில் வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
நேர்ல வாங்க பேசலாம், நேர்ல பேசலாம் வாங்க.
பிரதர் நேரில் வாங்க பிரதர், இங்கே தான் இருக்க, வாங்க, வெயிட் பண்றோம், வாங்க, நேரில் வாங்க.
சரி வாங்க, ஆபீஸ் வாங்க. நீங்க
நாங்க எதுங்க வர, நீங்க வாங்க.
நீங்க வாங்க பிரதர், இங்கே வாங்க, இங்கே வாங்க, இந்த இடத்துல வாங்க, இங்கே வாங்க.
சார் லோன் வாங்கும்போது ஆபீஸ்க்கு தான் சார் வந்தீங்க. நீங்க ஆபீஸ்க்கே வாங்க.
எதுங்க?
ஆபீஸ்க்கு எதுக்கு சார்? நீங்க வாங்க. கஸ்டமர் வீட்டுல ஆள் நிறுத்தி வச்சிருக்கீங்கல்ல, நீங்க வாங்க.
வாங்க வாங்க, நீங்க வாங்க பிரதர், நீங்க களத்துக்கு வாங்க பிரதர், நீங்க இங்க வாங்க பிரதர்,
பணம் கட்ட முடியல நீங்க
இல்ல இல்ல, நீங்க அவர் பணம் தர முடியல, இப்ப அடுத்த ஆப்ஷன் லீகலா என்ன பண்ணலாம்னு கேட்டா அதை தவிர மத்த எல்லாமே பேசுறீங்க
ஏன் பிரதர் பயப்படுறீங்க? வாங்க.
ஏன் சார் நீங்க பணம் கட்ட
சார். நான் என்ன கேக்குறேன், லீகலா என்ன ப்ரொசீஜர்னு கேக்குறேன். அவர்னால இப்ப கட்ட முடியல, லீகலா என்ன பண்ணணும்னு கேக்குறேன்.
ப்ரொசீஜர் கிடையாது சார். இஎம்ஐ தான் சார் வேணும். லீகல் ப்ரொசீஜர் எதுவும் கிடையாதுங்க.
எதுங்க லீகலே கிடையாது உங்க இதுல?
லீகல் ப்ரொசீஜர் வழி எடுக்க முடியாது.
நீ கந்து வட்டி விட்டுருக்கீங்களா? கந்து வட்டியா சார் பண்றீங்க? பணம் கொடுத்தா பணம் தான் வேணும்னு கேப்பீங்களா
இஎம்ஐ கட்டுறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க சார்.
சார்?
அதான் கட்ட முடியாண்டானே பிரதர்.
இஎம்ஐ இப்ப கட்ட முடியாது, அவரோட பணம் இல்லை, என்ன பண்ணலாம்?
டைம் தான் கொடுக்க முடியும், அநியாயத்துக்கு டைம் கொடுக்க முடியாது
அநியாயம் என்ன சார்? டைம்ல என்ன சார் அநியாயம்?
சார். டைம் தான் கொடுக்க முடியும். அநியாயம்
அதைத்தான் கேட்க, டைம் தான் நாங்களும் கேட்கறோம்.
அப்ப இவங்க மேட்டர் அநியாயம் இல்லையா?
அது நியாயம். ஏன்னா பணம் கொடுத்துருக்காங்க, இவங்க மிரட்டுவாங்க, கம்பெனி வந்து மிஷின் தூக்குவாங்க.
அது நியாயம். ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா இவங்க பணம் தான் சார்.
அவர் வர சொல்லுங்க, ஸ்பாட்டுக்கு வர சொல்லுங்க.
இவர் பணத்துல தான் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு.
ஆமா ஆமா, இவர் தான் கொடுத்துருக்காரு, HDB கொடுக்கல, ரங்கநாதன் சார் கொடுத்துருக்காரு.
அதான் சொல்லிட்டு இருக்காரு
Right right right.
ஏன் சார் என் பணத்தை 2.5 லட்சம் வாங்கி போட்டு முழுசா வாங்கி போட்டு அமைதியா
முழுசா. சார் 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 சும்மா கொடுத்தீங்களா சார் 2.5 லட்சம் ரூபா?
Sir record தான் பண்ணுவோம், உங்க பணம் ரெக்கார்டு தான் பண்ணுவாங்க சார்.
சும்மா உங்க ஜாப்ல இருந்து எடுத்து கொடுத்துட்டீங்களா? ப்ரூஃப் எதுவும் வாங்காம
வட்டியும் கட்டணும், இஎம்ஐ கட்டணும் சார்.
சார்?
அதான் சார் நேர்மை, அதுதான் நேர்மை.
அப்புறம் என்ன சார் பேசுறீங்க? என்னமோ உங்க ஜோப்ல இருந்து எடுத்து வச்சுக்க மிஸ்டர் ரஞ்சித் அப்படின்னு கொடுத்த மாதிரி நீங்க வந்து ரொம்ப இதா பேசுறீங்க சார்.
நீங்க நேர்மைக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நேர்மை இல்லாததுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க சார்.
சார் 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 அதை நீங்க சொல்லக்கூடாது சார், அதை நீங்க சொல்லக்கூடாது.
நீங்க நேரம் எப்படி
அவர் நேர்மையா இருக்கு சார். சார் யாருமே வந்து சார் இங்க பாருங்க, அவர் 420 இருந்தா கூட அது கோர்ட் முடிவு பண்ணணும்.
உங்களுக்கே கெட்ட
நீங்களோ நானோ போலீஸ் ஸ்டேஷன் கூட முடிவு பண்ண முடியாது. நீங்க எப்படி ஒரு தனி மனிதனை வந்து நீங்க வந்து ஃப்ராடுன்னு சொல்றீங்க
நீங்க சொல்லுங்க. சரி நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. பாப்பா இவர் பண்றது கரெக்டா தப்பா நீங்க சொல்லுங்க பாப்பா.
சார்? அவரால் முடியல, என்ன பண்ணலாம்? அதான் நான் உங்களை கேட்க, நான் வந்ததுல இருந்து கேட்கிற ஒரே விஷயம் என்னன்னா, அவரால இப்ப முடியல, இப்ப என்ன பண்ணலாம்?
இதே மாதிரி
அதுக்கு ஒன்னும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்களே
100 பேர் பணம் வாங்குறாங்க, முடியலன்னு சொல்லி போட்டா முடிஞ்சுங்களா?
சார். அப்புறம் எதுக்கு சார் பணம் கொடுக்குறீங்க? யாரும் கொடுக்காதீங்க.
அதான் இந்த மாதிரி
அப்படி சார் யாருமே பணம் கேட்கலன்னு வச்சுக்கங்களேன் சார், உங்க யாருக்கு வேலை இல்லை, அதனால தெரிஞ்சுக்குங்க.
புது பஸ் ஸ்டாண்ட் இருக்கிறாங்க, புது பஸ் ஸ்டாண்ட் இருக்கிறாங்க.
இப்ப யாருமே பணம் வாங்க முட்டான்னு வச்சுக்கோங்க, என்னமோ வந்து நீங்க உங்க ஜோப்ல இருந்து கொடுத்த மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க. உங்க பேங்க்ல ஒருத்தர் கூட பணம் வாங்கலன்னு வச்சுக்கோங்களேன் HDBல, அப்ப யாருக்குமே வேலை கிடையாது சரிங்களா? அவங்களுக்கு சும்மா பணம் கொடுக்கல, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தான் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு பெனால்டி போடுறீங்க சார். இல்ல பெனால்டி போடுறீங்க, அதை நான் எதுவுமே தப்பு சொல்ல. நீங்க கொடுத்துருக்கீங்க, நீங்க கேட்கறது முதல் கொண்டு தப்பே சொல்ல.
சரி இஎம்ஐ கட்டினா வேலை முடிஞ்சு போச்சு, அதுதான் எனக்கு.
நீங்க கொடுக்குறீங்க, கேக்குறீங்க, எல்லாமே ரைட்டு. கொடுக்கும் போது எவ்வளவு கண்ணியமா கொடுத்தீங்களோ வாங்கும் போது அதே கண்ணியத்தோட வாங்கன்னு தான் சொல்றோம் சார்.
அதே மாதிரி அவரே கனிமா நடந்துக்கணும் இல்லைங்க.
அவங்க முடி சார், இப்ப நீங்க வண்டியில போயிட்டு இருக்கீங்க, இருங்க, வண்டியில போயிட்டு இருக்கீங்க, அடிவட்டி கீழே விழுந்துட்டீங்க, ஏன்னா விழுந்தப்ப நீ போன் எடுக்கல அப்படின்னு கேட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
நானும் வந்து என்ன தப்பா நடக்குது, இருக்கிறது தப்பு எதுல நியாயம் இது? சரி சார்,
இல்ல இல்ல நல்லா கேளுங்க, எனக்கு அதான், எனக்கு சங்கடமா தான் இருக்கு. என்னடா நான் டெய்லி போன் எடுத்துட்டு இருந்தேன், விழுந்தப்ப போன் எடுக்கலன்னு சொல்லி சங்கடப்படுறாங்க, என்னை திட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி. அவர் கடனோ ஒன்னோ வாங்கி இப்ப வரைக்கும் கட்டியிருக்காரு, இந்த மாசம் கட்ட முடியலங்கிறாரு. அதுக்கு என்ன சொல்லலாம்னு கேட்டா அதை தவிர மத்த எல்லாமே பேசுறீங்களா சார்?
சொல்லுங்க சார்.
தேவையில்லாம அன்வானடா பேசிட்டு இருக்கீங்க.
நீங்க பேசும்போது சொல்லுங்க, நான் பேசுறேன். பேசுறீங்களா?
இல்ல நீங்க பேசுங்க, நான் பேசிட்டே இருப்பேன், நீங்களும் பேசுங்க.
போன் இப்படிப்பட்டதுன்னா எவனும் போய் கேட்க மாட்டேன். அந்த அளவுக்கு முட்டாள் யாரும் கிடையாது.
அப்ப அப்படித்தான் இருக்கீங்க. அவரு இப்ப தீபாவளி முடிஞ்சு இல்ல அப்ப அப்படித்தான் இருக்கு. தீபாவளி முடிஞ்சு இனி திருப்பூர்ல வேலை ஸ்டார்ட் ஆகல.
பேசுறேன்.
இல்ல இல்ல நீங்க கேட்கறதுக்கு பதில் சொல்றேன்.
நான் நீங்க பேசும்போது நான் குறுக்க பேசல. நீங்க பேசுங்க, நான் குறுக்க நான் பதில் பேசல.
பேசுங்க பேசுங்க பேசு பேசு பேசு.
நீங்க பேசுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நீங்க பேசுங்க, நான் பேசுறேன்.
இல்ல நீங்க பேசுங்க.
பிரதர் ப்ளீஸ் நேரில் வர சொல்லுங்க. எதுக்கு வேஸ்ட்டாக பேசிட்டு வர சொல்லுங்க நேரில்.
அவர் வரமாட்டாரு,
பவுன்ஸ் ஆனதும்
வரலைன்னா கட் பண்ணுங்க.
அவர் வரமாட்டாரு.
வரலைன்னா கட் பண்ண ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. வரலைன்னா கட் பண்ணி விடுங்க.
அடா
நாலாந்தேதி பவுன்ஸ் ஆனதும்
கட் பண்ணி விடுங்க பிரதர். வேண்டாம், எதுக்கு சும்மா தேவையில்லை நம்ம வேண்டாம்.
டைம் கொடு, பேசட்டும். நான் பேசுங்க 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 சார் பேசுங்க.
நல்லா இருக்கு சார்.
இல்ல சார் பேசுங்க.
நல்லா இருக்குங்களா?
அவர் என்ன என்ன ஒண்ணும் சொன்னா அவர் பேசிட்டு இருக்க ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும்.
இங்கே நானும் போடல சார்.
பேசுங்க சார், நீங்க பேசுங்க.
நாலாந்தேதி பவுன்ஸ் பண்ணதுமே ஏன் பவுன்ஸ் பண்ண, நானா 5ஆம் தேதி காலைல அந்த வீட்டுல வந்து நிக்கல சார்.
சரிங்க.
நாங்களும் நியாயமா நடந்துட்டு இருக்கோம். நாலாந்தேதி பவுன்ஸ் பண்ணதுல இருந்து அது அரேஞ்ச் பண்ணி உங்க ஆபீஸ்ல பிரச்சனை இருக்கு, பணம் நான் வாங்கி கொடுத்துருக்கேன், எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கு சார், கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க, புரிஞ்சுக்கன்னு சொன்னா, இல்ல சார் ஒரு 10 நாள் ஆகும் சார் சொன்னார்.
ம் ம் ஆ ம் ம் ம்
சரி ஓகே ரைட் சார். இன்னொரு 10 நாள் ஆகும் சார், இன்னொரு 10 நாள் ஆகும் சார். 30ஆம் தேதி முடிஞ்சு போச்சு.
ம்
30ஆம் தேதியில இருந்து ஒரு சிங்கிள் ஃபோன் கூட அவர் நம்ம ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை சார்.
ம்
இன்னைக்கு தேதி 14 சார்.
சரிங்க.
சரிங்க, இருக்க சமயத்துல உங்களுக்கு மனசு காயப்படுமா, டென்ஷன் ஆகுமா ஆகாதா? நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
ஐயோ சார் நல்லா சொல்லுங்க கேளுங்க. இப்ப நான் பேசலாமா சார்?
பேசுங்க சார்.
இப்போ அவர் பணத்தை கொடுக்க கூடாதுன்னு தாட் கிடையாது.
ம்
அவர் ப்ரூஃப் வச்சு வாங்கியிருக்காரு.
ம்
அவர் பணம் கட்டாம விட்டு அவர் ஏமாத்திட்டு ஓடினா கூட அவருக்கு நீங்க சிபில் போட்டு லாக் பண்ணிடுவீங்க. அவர் நாளைக்கு எங்கேயுமே இருங்க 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 சார்.
நான் டைம் கொடுத்துருக்கேன் சார், டைம் கொடுத்துருக்கேன்.
நீங்க பாருங்க, நீங்க பேசுறது முழுசா கேட்டா அப்ப நான் பேச நீங்க கேட்கணுமா இல்லையா?
பேசுங்க.
தயவுசெய்து கொஞ்சம் கேளுங்க. எனக்கே தாகடி, ஒரே நிமிஷம் தண்ணி குடிச்சுக்கிறேன். ம் இப்போ நீங்க விட்டுட்டீங்க. அவர் இஎம்ஐ பவுன்ஸ் ஆச்சு, 4ஆம் தேதி பவுன்ஸ் ஆச்சு, விட்டீங்க, எல்லாமே சரிதான்.
ம்
இப்போ திருப்பூர்ல தீபாவளி முடிஞ்சு இன்னும் வேலை ஸ்டார்ட் ஆகல, சரிங்களா?
ம்
வேலை ஸ்டார்ட் ஆயிருந்தா அவர் எதையாவது ஒண்ணு கடனை ஒன்னும் வாங்கி கொடுத்துருப்பாரு. அவர் கொடுக்க மாட்டேன்னு இப்போ கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, அதுக்கு நாங்க சப்போர்ட்டே பண்ண மாட்டோம்.
ம்
நான் கட்ட மாட்டேன் அப்படின்னா யாருக்கும் நாங்க சப்போர்ட்டே பண்ண மாட்டோம்.
ம்
இப்ப முடியலீங்க, டைம் வேணும், அதுக்கு என்ன ஏதோ பார்த்து பேசி கொடுங்கன்னு தான் கூப்பிட்டாங்க, அதுக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா பணம் கொடுத்துருக்கீங்க.
கேஸ் கொடுத்து டைம் வாங்கி கொடுத்து பேசுங்க.
ஒரு நிமிஷம் சார், ஒரே நிமிஷம். நீங்க கேட்கற எல்லாத்துக்கும் தார்மீக பொறுப்பு இருக்கு.
ம்
நீங்க வந்து கூப்பிட்டு ஆபீஸ்ல உட்கார வச்சு கண்ணியமா கையெழுத்தெல்லாம் வாங்கி டாக்குமெண்ட்லாம் வாங்கி அது டாக்குமெண்ட் உண்மையா பொய்யா எல்லாம் செக் பண்ணி பணம் கொடுத்துருக்கீங்க, சரிங்களா?
ம்
அப்படி ஏதாவது ஒன்னா அடுத்து நீங்க லீகலா போய்க்கிங்க, அதுக்கு தான் நீங்க கையெழுத்து வாங்குறீங்க, சரிங்களா சார்?
ம் ம்
கரெக்டா நான் சொல்றது?
சொல்லுங்க சொல்லுங்க மேடம் சொல்லுங்க.
அதை தான் பண்ண சொல்றோம். இவனால கட்ட முடியலையா, முடிஞ்சா டைம் கொடுங்க. இல்ல டைம் வாங்குறதுக்கு என்ன ப்ரொசீஜரோ அதை சொல்லுங்க. இல்ல முடியாதுன்னா அவர் மேல லீகல் ஆக்ஷன் எடுங்க. அவர் அதை லீகலா ஃபேஸ் பண்ணிட்டு போட்டோம். நாளைக்கு இந்த உங்கள்ட்ட வாங்கின லோனை கட்டி முடிச்சாதானே அவர் அடுத்த லோன் வாங்க முடியும்.
எல்லா கேஸ்க்கும் உங்களை ஈஸியா லீகல் கொடுக்க முடியாது சார். அதுக்கு 3 மாசம் 4 மாசம் இஎம்ஐ கட்டாம இருந்தா லீகலுக்கே போகும்.
சரிங்க சார்.
அது வரைக்கும் இந்த மாதிரி
இப்ப இவர் எத்தனை மாசம் சார் கட்டல?
2 மாசமா கட்டலைங்க.
2 மாசம் கட்டல. இன்னும் ஒரு மாசம் விட்டுருங்க. கட்டாம மட்டும் அடுத்த மாசம் லீகல் பண்ணிட்டு போங்க.
இதுதான்